அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஸோ இந்த காணொலி வாயிலாக நம்ம என்ன அறிய இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழின் தொன்மை. சரியா? தமிழின் தொன்மை என்ற ஒரு டாபிக்ல ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய தகவல்கள், அதுல என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா தமிழக விளையாட்டுகள். அப்போ தமிழின் தொன்மை என்ற சாப்டருக்கு தமிழகத்தினுடைய விளையாட்டுகளும் வரும். ஏன்னா தமிழினுடைய தொன்மையான விளையாட்டுகள்ல என்னென்ன விளையாட்டுகள்லாம் இருக்கு, என்னென்ன ஃபாலோ பண்ணாங்க, அதுக்கு என்ன பெயர்கள் என்பதை நம்ம இந்த வாயிலாக தான் அறிய முடியும். அப்போ இந்த கண்டென்ட் எங்க இருக்கு அப்படின்னா 7th old புக்ல இருக்கு. சரியா? பாருங்க, தமிழக விளையாட்டுகள். ஸோ விளையாட்டுகள் என்ன, அதாவது என்னன்னா விளையாட்டினுடைய மீனிங் என்னன்னா, விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்பதே போட்டியிடுதல் ஆகும். சரியா? காம்படிட் பண்றது, போட்டியிடுதல். ஓகேவா? கேட்பாங்க, விளையாட்டின் முக்கிய நோக்கம் என்ன, விளையாட்டினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டா போட்டியிடுதல், காம்படிட் பண்றது. பாருங்க, விளையாட்டுகள் ஓர் இனத்தின் வீரத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு செயல்பாடுகள் அப்படின்றாங்க. அப்போ விளையாட்டு என்பது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல. அப்போ நம்ம தமிழின் தொன்மை அப்படி ஒரு சாப்டர்ல கண்டிப்பா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொன்மையான விளையாட்டுகள் என்ன அப்படி தெரிஞ்சது இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா பாருங்க, விளையாட்டுகள் ஓர் இனத்தின் வீரத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு விதமாக அமையக்கூடிய ஒரு செயல்பாடுகள் விளையாட்டு. அப்போ தமிழுடைய விளையாட்டு தெரிஞ்சுக்கணும்ல, அப்போ அது என்ன தெரிஞ்சுக்கணும்ல, இது பார்த்தா தெரிஞ்சு போயிடும். பாருங்க, உடல் திறனை வளர்க்க, உள்ளத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்த, மன மகிழ்ச்சியில் திளைக்க விளையாட்டுகள் துணை புரியும். நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றோம் அப்படின்னா ஒரு கேம் பிளே பண்ணும் போது என்ன பண்ணலாம், அது கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். இது வந்து ஒரு காமனான விஷயம். நம்ம தொடர்ச்சியா படிச்சுட்டே இருக்கும்போது நம்மளுடைய ஏற்படக்கூடிய மன அழுத்தமானது ஒரு டிப்ரெஷன் கொண்டு போய்விடும். அந்த டைம்ல நம்ம வந்து ஒரு ஃப்ரீயா ஒரு வாக் பண்றதோ ஒரு சின்ன கேம் பிளே பண்றதோ இருக்கும்பொழுது நம்மளுடைய உடல் மற்றும் மூளையினுடைய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு உள்ள நிறைவை நம்ம அடைய முடியும். அது விளையாட்டினுடைய முக்கிய நோக்கமா இருக்கு. இதுல என்ன கண்டென்ட்னா, விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்பது என்னன்னா போட்டியிடுதல் அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? சரி, இதுல முக்கியமான விஷயம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். பாரதியார் வந்து ஒரு பாட்டு சொல்றாரு. என்ன பாட்டுன்னு பார்த்தலாமா? அதாவது பாருங்க, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று தெரிஞ்சிருக்கும். இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன பாருங்க, கடைசியா பாருங்களேன். மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. மாலை வந்தது நீ விளையாடுன்னு சொல்றார் பாரதியார் அவர்கள். அப்ப விளையாட்டினுடைய முக்கியத்துவம் நீங்க பார்த்தாகணும். சொன்னவர் யாரு? பாரதி அவர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கடையில் பாருங்களேன். விளையாட்டு பால் அடிப்படையிலும் தன்மை அடிப்படையிலும் பல்வேறு தனி வகைகளாக அமைகிறது. பால் வகை மற்றும் தன்மை. இந்த விளையாட்டுகள் ஆண் பாலுக்கு உரியதா பெண் பாலுக்கு உரியதா, இந்த விளையாட்டினுடைய தன்மை ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குமா இல்ல மென்மையாக இருக்குமா அப்படின்னு பாக்குறது தான் என்னுடைய விளையாட்டினுடைய முக்கியமாக இருக்கக்கூடியது. மகளிர் விளையாட்டுகள் பெரும்பாலும் அக விளையாட்டுகளாகவும் ஆண்கள் ஆடவருடைய விளையாட்டுகள் பெரும்பாலும் புற விளையாட்டுகளாகவும் இருக்கும். அகம் என்பது என்னன்னா அகம் புறம் தெரிஞ்சிருக்கும். அகம் என்பது வீட்டுக்குள்ள உட்கார்ந்து விளையாடுற மாதிரியும் வீட்டில இருந்து விளையாடுற மாதிரியும், புறம் என்பது வீட்டுக்கு வெளியே சென்று விளையாடுவது போலவும் அமையும். இப்போ மேக்சிமம் பெண்கள் எல்லாமே அக விளையாட்டுகளாகவும் ஆண்கள் எல்லாமே புற விளையாட்டுகளுமாகவும் இருந்திருக்கிறாங்க. ஓகேவா? அப்படி பார்க்கலாம். நிறைய தெரிஞ்சிருக்கும். பம்பரம், கில்லி விளையாட்டு, உப்பு விளையாட்டு, கள்ளன் காவலன், கோலி, கிட்டிப்பூல், காற்றாடி, பந்து விளையாட்டு, இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் கேட்க மாட்டாங்க, சும்மா படிச்சு வச்சுக்கிறோம். சிற்றூர் சிறுவர் விளையாடுறது. இதுவே சிற்றூர் சிறுமி என்ன விளையாடுவாங்க அப்படின்னா பாருங்க, மட்டைப்பந்து, கால்பந்து, சடுகுடு, சாரி இது இல்ல, இது பூப்பறித்தல், ககர வண்டி, தட்டாங்கல், பல்லாங்குழி, ஊஞ்சல், தாயம், இதெல்லாம் வந்து பெண்கள், சிற்றூர் பெண் குழந்தைகள் சிறுமி விளையாடுறது. ஓகேவா? இப்போ வந்து சடுகுடு, மட்டைப்பந்து, கால்பந்து, இப்பெல்லாம் இப்போ விளையாடக்கூடிய விளையாட்டுகள் இதெல்லாம். ஓகேவா? இதெல்லாம் நம்ம எக்ஸாம் வரப்போறது கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? பாருங்க, விளையாட்டு. வீர விளையாட்டுகளில் என்றும் பெரும் பெரும் விருப்பம் உடையவர்கள் தமிழர்கள். அந்த வீர விளையாட்டுனாவே ஆர்வம் கொண்டு வரவங்க யாரு? தமிழர்கள் தான். சரியா? செருக்கு கொண்ட தமிழர்கள் சொல்லுவாங்க. மற்போரிடல், மற்போர், இந்த கேம் பேர்லாம் பாருங்க. மற்போரிடல், ஏர் தழுவுதல், வேட்டையாடுதல், நீரில் முழுங்கி மணல் எடுத்தல், இதெல்லாம் வந்து பழமையான வாய்ந்த ஆடவர் விளையாட்டு. நோட்டீஸ் பாயிண்ட், பழமை வாய்ந்த ஆடவர் விளையாட்டுகளை வகைப்படுத்துக அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, முற்காலத்தில் மற்போரில் வல்லர் மல்லர் மன்னரால் மதிக்க பெற்றார். பாருங்க, மற்போர் என்பது என்ன? சாரி, மற்போர் என்பது அந்த அந்த விளையாட்டுல ஒரு கண்டென்ட் சொல்றாங்க பாருங்க. மற்போரில் வல்ல மல்லர், வல்ல மல்லர் அப்படின்றாங்க. இந்த மன்னரால் மதிக்கப்பட்ட, மன்னரால கூட மதிக்கப்படுவாங்களாம். இது போல விளையாட்டுகள்ல சிறந்து விளங்கும் வீரர்களை மன்னர் அவ்வளவு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாராம், அவ்வளவு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாராம். ஓகேவா? இது பாருங்க, களத்தில் பல்லாயிரவர் சூழ்ந்து நிற்க, இந்த இந்த ப்ளூ கண்டென்ட் இருக்குல்ல, இது வந்து கொஞ்சம் பாருங்க. களத்தில் பல்லாயிரவர், பல்லாயிரவர்னா பல ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி நிற்க, சூழ்ந்து நிற்க, தருக்கம், தருக்கம்னா என்ன? வீரம் கொண்ட, தருக்கம் செருக்கும், தருக்கும் செருக்கும் நிரம்பிய ஆமூர் மல்லனும், ஆமூர் மல்லனும் வீரமும் தீரமும் வாய்ந்த நற்கிள்ளியும் இடையே நடைபெற்ற வீர விளையாட்டை புறநானூறு என்ற சங்க இலக்கியம் வாயிலாக அறிய முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, புறநானூறு ஒரு கண்டென்ட் சொல்றாங்க. இது பாருங்க, ஆமூர் மல்லனும் வீரதீரம் வாய்ந்த நற்கிள்ளியும் இடையே நடைபெற்ற வீர விளையாட்டுகளை புறநானூறு வாயிலாக அறிய முடிகிறது சொல்றாங்க. இந்த கண்டென்ட் கொடுத்துட்டு இது எந்த நூல் வாயிலாக அறிய முடியும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. புறநானூறு வாயிலாக இதை கண்டுபிடிக்கிறோம். சரியா? இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, முல்லை நிலத்துக்குரிய விளையாட்டு என்னன்னா ஏர் தழுவுதல். ஓகேவா? முல்லை நிலத்துக்குரிய விளையாட்டு என்ன? ஏர் தழுவுதல் எனும் விளையாட்டு நடைபெறுகிறது. ஓகேவா? கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு என்றறிந்த வீரர்கள் காளையின் கொம்பை பிடித்து அதன் கொட்டத்தை அடக்குவார். வாளை பிடித்தல் தாழ்வு என்பது தமிழரின் கொள்கை. பல்லோர் சூழ்ந்து, இந்த கட்டு மேல போலாம் பாருங்க. பாருங்க, கொம்பிலே உள்ளது காளையின் தெம்பு என்றறிந்த வீரர்கள் காளையின் கொம்பை பிடித்து அதன் கொட்டத்தை அடுக்குவர். வாளை பிடித்தல் தாழ்வு என்பது தமிழருடைய கொள்கையாமா. அந்த மாட்டினுடைய தெம்புல இருக்குன்றாங்க, அந்த கொம்புல இருக்கு, அந்த கொம்பை அடக்கிறது தான் வீரனுடைய பெருமை. வாளை பிடிப்பது தமிழருக்கு ஒரு தாழ்வு என்பதை கொள்கையா வச்சிருப்பாங்களாம். வாளை பிடிக்க மாட்டானுங்க அப்படின்றது. பல்லோர் சூழ்ந்து நிற்க கிணற்றுக்குள் குடுமென பாய்ந்து குதித்து மணல் எடுத்து வருதல் ஒரு வகையான ஈர விளையாட்டு. கிணத்துக்குள்ள ஆழத்துல போயிட்டு மண் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களாம். அதுவும் ஒரு வகையான வீர விளையாட்டு தானே. மூச்சடக்கி உள் சென்று மண் எடுத்து வருதல் எவ்வளவு பெரிய வீர விளையாட்டு, அது பண்ணவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அது பாருங்க, பெண்கள் விளையாடுதல் வட்டாடுதல், கழுங்கு, அம்மானை, பந்தாடுதல், ஊஞ்சலாடுதல், ஓரையாடுதல் என பல விளையாட்டுகள். இது பாருங்க, இதெல்லாம் கேட்பாங்க. வட்டாடுதல், கழுங்கு, அம்மானை, பந்தாடுதல், ஊசல், ஓரையாடுதல், இதெல்லாம் வந்து பெண்களுடைய விளையாட்டு, பொழுதுபோக்கு விளையாட்டுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து இந்த பாயிண்ட் பாருங்க. அக்காலத்தில் மகளிர் நண்டு, ஆமை ஆகியவற்றை கோல் கொண்டு, குச்சி கொண்டு அலைந்து ஓரையாட்டம் ஆடி மகிழ்ந்தனர். கேள்வி அப்படியே கேட்கலாம். இந்த காலத்து பெண்கள் கோல் கொண்டு அலைந்து ஓரையாட்டம் எந்த உயிரினத்தை கொண்டு ஆடினாங்க அப்படின்னா நண்டு மற்றும் ஆமையை கொண்டு விளையாடுவாங்களாமா. சரியா? இப்போ ஆமையை கண்டால் பயந்து ஓடிடுறாங்க. ஓகே, இது பாருங்க, இது ரொம்ப ஸ்பெஷலு. தமுக்கம் மைதானம். அரசர்கள் வாழும் தலைநகரங்களில் யானை போர் நடைபெறுவதற்கும் அத்தகைய காண்பதற்கும் தனியிடங்கள் இருந்தன. மதுரையில் உள்ள தமுக்கம் மைதானம் யானை போர் காண்பதற்கான திடலாகும். பாருங்களேன், இப்ப இருக்கக்கூடிய அந்த மதுரையில் உள்ள தமுக்கம் மைதானம் இருக்கு இல்லையா, அது முன்னொரு காலத்தில் யானை போர் ஈடுபடுவதற்கும் பிளஸ் அதை பார்க்கிறவங்களுக்கும் அமைக்கப்பட்ட ஒரு திடலாமா. ஓகேவா? பாருங்க, அப்போ தமுக்கம் மைதானம் என்பது யானை போர் புரிய ஏற்படுத்தப்பட்ட ஒரு மைதானமாகும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து ஆட்டுக்கிடாய் போர், சேவர் போர், கடுமையான காடை போர் என்பன தமிழர் கண்டு மகிழ்ந்தனர். சோழ நாட்டின் பாருங்க, சோழ நாட்டின் பழைய தலைநகரமான உறந்தையூர், அந்த இடத்துல வீர கோழிகள் சிறந்திருந்தமையால் கோழியூர் என்று பெயரும் காலத்தமைத்து அமைந்ததுன்னு சொல்றாங்க. அதாவது சோழர்களுடைய பண்டைய தலைநகரமான உறந்தையூர்ல வந்து கோழிகள் வந்து வீரமா இருக்குமா, அதை சொல்ல மாட்டாங்க. வீர கோழிகள் தலை சிறந்து இருந்ததுனால் கோழியூர் அப்படின்னு ஒரு பட்ட பேர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூறிடுறாங்க. சரியா? அடுத்து காலம் செல்ல செல்ல விளையாட்டுகள் தன்மையும் போக்கும் மாறி உள்ளது. ஏர் தழுவுதல் விளையாட்டு இன்று சல்லிக்கட்டு. ஏர் தழுவுதல் என்பது இப்ப ஜல்லிக்கட்டா பண்றாங்க. ஏர் தழுவியவரே மகளிர் விரும்பும் மணந்தனர். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட், அப்படி படிச்சு வச்சுங்க. இப்பெல்லாம் வந்து அப்பெல்லாம் வந்து மாட்டை அடக்குனா பொண்ணு கட்டி கொடுப்பாங்க இல்லையா? இப்ப என்ன பண்றாங்க, பண முடிப்பு, பரிசு பொருட்கள், கார் தர்றது, பைக் தர்றது, டிராக்டர் தர்றதெல்லாம் இப்ப தர்றாங்க. சரியா? தமிழுடைய தற்காப்பு கலை விளையாட்டுகள் ஒன்றான சிலம்பாட்டம் வளர்ந்து வந்து வருகிறதுன்னு சொல்றாங்க. சரியா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. உலக அரங்கில் தமிழரின் வீரம் விளையாட்டு கபடி, இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். பாருங்க, கபடி போட்டியில் பாடும் மரபு மறைந்து விட்டது. ஊர் திருவிழாக்களின் வழுக்கு மரம் ஏறுதல், உரியடித்தல். பாருங்க போயிடுச்சா? வழுக்கு மரம் ஏறுதல், உரியடித்தல், மஞ்சள் நீர் ஊற்றுதல் விளையாட்டுகளை இன்றைக்கும் சிற்றூரில் காணலாம். ஓகேவா? நம் சமுதாயத்தின் நாகரிகத்தையும் மரபையும் பண்பாட்டையும் விளக்க வல்லது இந்த விஷயம். ஓகேவா? இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சாப்டர் தான். சரியா? தமிழுடைய விளையாட்டுகள், அந்த விளையாட்டினுடைய பெயர் ஞாபகம் வச்சுங்க. அந்த யானை போர் செய்யக்கூடிய பகுதி தமுக்கம் மைதானம், கோழியூர், இதெல்லாம் சில பாயிண்ட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் வந்து தொன்மை, அதனால சொல்லித்தரோம், படிச்சு வச்சுங்க. இதுக்குன்னு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாம ஒரு முறை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வகுப்புல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.